ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொருளாளர் அன்புக்குரிய அண்ணன் ஸ்ரீவை சுரேஷ் தேவர் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
நீண்ட நெடிய தமிழினத்தினுடைய தலைமை குடியாம் வில்லும் வாளும் ஏந்தி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடிய வீர பரம்பரையை முக்குளத்தினுடைய எழுச்சி பூமியாம் ஆறு பங்கு நாட்டிலே தொடங்கப்பட்ட மக்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களே, இந்த நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளாய் அருமை அண்ணன் சட்ட வல்லுநர் மகாராஜன் அவர்களே, அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்களே, தம்பி கண்ணன் அவர்களே, மேலும் இதை கட்டமைத்து அவர்களோடு தோளோடு தோள் நின்ற ஆறு பங்கு நாட்டார் பொறுப்பாளர்களே, ஆற்றலும் ஆளுமையும் செழித்த ஆறு பங்கு நாட்டு பெரியோர்களே, முறம் கொண்டு புலிதனை புறம் விரட்டிய புறநானூற்று மங்கையாய் வாழ்ந்து காட்டினாலே வீரமரத்தி வேலுநாச்சியாரின் வழிவந்த வீரத்தின் விளைநிலங்களாம் முக்குளத்து தாய்மார்களே, காட்டாற்று வெள்ளமாய் கட்டித்தறிகட்ட காளைகளாய் இங்கு கூடியிருக்கின்ற எம்மின இளைஞர் பட்டாளங்களே, தமிழின சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாகவும் உங்களில் ஒருவனாகவும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமை மிகு ஆறு பங்கு நாட்டின் வரலாறு, தியாகம், வீரம், ஈரம், வாழ்வியல் நெறி இந்திய வரலாற்றில் பறந்து கிடக்கிறது. வரலாறு நாம் படைக்க வேண்டாம் சொந்தங்களே. நம் முன்னோர் படைத்த வரலாற்றினை பேரி காத்திட ஒன்றுபட்டே தீர வேண்டிய காலகட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் சொந்தங்களே. முக்குளத்தின் அடையாள பூமியாக எனக்கு அரசியல் அங்கீகாரம் தங்க ஆறு பங்கு நாட்டார் சொந்தங்களுக்கு என் ஆயுள் உள்ள முழுக்கும் கடன்பட்டவனாக இருப்பேன் என்ற இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு, இந்த நலச்சங்கம் திறன் பயிற்சி மையங்களை உருவாக்கி கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்றவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதற்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்றும் துணை இருக்கும் என்றும் கூறிக்கொள்கிறேன். இந்த சங்கம் பலுகி பெருகி படர்ந்து மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என உலக போராளி வர்க்கத்திற்கெல்லாம் பேரொளியாய் விளங்குகின்ற வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய ஆசியும், கொண்ட கொள்கையில் உறுதி, எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத சன்மார்க்க சித்தர் பசும்பொன் கண்ட தங்கம் பைந்தமிழ்நாட்டு சிங்கம் சரித்திரம் படைத்த மரத்தமிழன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆசியும், ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய கல்வி பொருளாதாரத்திற்கு பாடுபட்ட தேவர் இருந்த தேவர் அமரர் மூக்கையா தேவர்களுடைய ஆசியும் உங்களோடு இருக்கும் என்று கூறி வாய்ப்பினைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை மற்றும் நினைவு பரிசை வழங்கி கௌரவிக்கிறோம்.